அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி ஜல்லிக்கட்டில் வந்து ஜாதி பார்க்கப்படுகிறதா, jallikattu விளையாட்டு போட்டியில் வந்து ஜாதி பார்க்கப்படுகிறதா அப்படிங்கிறது இன்றைக்கி யூடியூப் சேனல் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து சில தவறான கருத்துக்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் உண்மையாக ஜல்லிக்கட்டில் எங்கேயாவது ஜாதி பார்க்கப்படுகிறதா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பள்ளர் சமூகமும் பறையர் சமூக மக்களை வந்து காளையை வந்து அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் வந்து பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க அதனால தான் எங்களை வந்து உள்ளோட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சில இளைஞர்கள் வந்து மாடுபிடி வீரர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து சிலர் வந்து சொல்கிறாங்க, இது தமிழர்களோட விளையாட்டா இல்லை தேவர்களோட விளையாட்டா, தேவர் சமூகத்து விளையாட்டு மாதிரி இதை பண்ணுறாங்க, ஏன்னா இது தமிழக அரசு நடத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த காணொலியில் பதில் சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். jallikattu போட்டி, இந்த jallikattu போட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து தேவர் சமூகத்து விளையாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், தேவர் சமூகத்து விளையாட்டு தான். தேவர் சமூகத்துக்கு மட்டும் விளையாட்டு கிடையாது. ஆதி காலத்தில் குறிஞ்சியும் முல்லையும் இந்த நிலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து இந்த jallikattu போட்டியை முதல்ல வந்து விளையாடியிருக்காங்க. அதற்கு எடுத்துக்காட்டு வந்து நிறைய குறிஞ்சி முல்லையில் வந்து நிறைய பாடல்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஆணிரை கவர்தல், ஆக்கோட் இந்த மாதிரியான வந்து செயல்கள் தான் ஜல்லிக்கட்டோட துவக்கமாக இருக்கிறது. இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா அந்த மாடுகள் தான் செல்வங்கள். மாடு மாடு இதுதான் வந்து ஆதி காலத்தில் செல்வமாக இருந்திருக்கிறது. இந்த செல்வம் தான் வந்து ஆதி காலத்தில் போர் தொழில் தொடங்குவதற்கான ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போது அந்த செல்வத்தை வந்து எப்படி எடுக்கிறவங்க தான் மிகப்பெரிய வீரர்கள், மறவர்கள். அந்த மாதிரியான காலகட்டம் தான் இருந்துச்சு. இதற்கு புறநானூற்றில் பல பாடல்கள் இருக்குது. ஸோ அந்த காளை அடக்கிறவங்க தான் மிகப்பெரிய வீரனாக இருப்பான். ஸோ அப்படி தான் வந்து குறிஞ்சியும் முல்லையும் வந்து வேநீர் காலத்தில் வந்து பாலையாக மாறும். ஸோ குறிஞ்சி முல்லை பாலை இந்த மாதிரியான நிலங்களில் வாழ்ந்த மக்கள் தான் அந்த ஜல்லிக்கட்டோட முதன்மையான மக்கள். ஸோ வந்து இது வந்து ஆரம்ப காலத்தில் அப்படி தான் இது வரைக்கும் பண்பாட்டு ரீதியாக வந்து இது வரைக்கும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இன்றைக்கி தமிழர்களோட வீரத்துக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டை நம்ம கொண்டு வந்து சேர்த்தது இந்த கள்ளர், மறவர், அகமுடையார், அதே மாதிரி கோணார் சமூகத்தை சேர்ந்த மக்கள், முல்லை நிலத்தில் வாழ்ந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த jallikattu போட்டி இன்றைக்கு நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய வீரியமாக கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி பல்வேறு பகுதிகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கி jallikattu பல இடங்களில் வந்து நடத்திக்கிட்டு வாராங்க. சர்ச்சைக்கு வருவோம். ஜல்லிக்கட்டில் வந்து ஜாதி பார்க்கப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலமேட்டில் வந்து முதல் 2 பரிசுகளை வெற்றி பெற்றதும் பார்த்திங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த போட்டியில் வந்து முதல் 2 பரிசையை பாலமேட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அப்போ இதில் எங்கே ஜாதி பார்க்கப்படுது? ஜாதியை பார்க்கப்படலையே. ஜெயிச்சவங்களும் உங்கள் காலத்து, அதாவது திறமை இருக்கிறவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. திறமை தான் அங்கே மதிப்பு. திறமை இருக்கிறவங்க வந்து அதிகமான காளைகளை பிடிச்சி அவங்க ஜெயிச்சிடுறாங்க, அவ்வளோதான். அதாவது எனக்கு திறமை இருக்குது, என்னை உள்ள விடலை அப்படின்னா அது வேறு. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஜாதியை வச்சு இந்த ஜாதிக்காரங்களை உள்ளே விடணும், இந்த ஜாதிக்காரங்களை உள்ளே விடணும் அப்படின்னு கேட்குறதே தப்பு. அதாவது ஒரு கோயில் காளையை அவுக்காங்க, இந்த கோயில் காளையை வந்து ஜாதி பேர் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குற, அப்போ ஜாதி வெறி யாருக்கிட்ட இருக்குது? ஒரு கோயில் காளையை தான் அவுக்காங்க, அந்த கோயில் காளையை வந்து எங்கள் ஜாதி பேரை சொல்லி தான் அவுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது யார்?
புரியுதா உங்களுக்கு? இதை வந்து மீடியாவில் உட்காந்து யாருமே பேச மாட்டாங்க. அந்த காளையை அவுக்கும்போது குறிப்பிட்ட பச்சை சிவப்பு கொடியை அப்படியே காட்டுறது ஜாதி. அப்போ எது ஜாதி வெறி? இதெல்லாம் தான் வந்து தடை செய்யப்பட வேண்டும். உடனே ஜாதியை பேர் சொல்லி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நாங்கள் தான் வந்து பாண்டியர்கள், எங்கள் காளையை அவுத்துட்டாங்க, உள்ளே விடுறதுக்காக எங்கள் ஜாதி பார்க்குறாங்க, உள்ளே விட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்கிறது. உள்ளே விட்டதுக்கப்புறம் நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே தேவர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் யாராவது வந்து ஜெயிச்சிட்டா நாங்கள் தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு யாருமே வந்து சொன்னதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த கலர் கொடியை போட்டுக்கிறது, அந்த எங்கள் ஜாதி தான் இது வந்து எங்களுக்கு வெற்றி பெற்றது காரணம் அப்படின்னு யூடியூப் சேனலில் வீடியோ போடுறது, இதெல்லாம் யார்கிட்ட ஜாதி வெறி இருக்குது? தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அது தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்களா அப்படின்னே நம்மளுக்கு தெரியறதில்ல. அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு jallikattu வீரனாக மட்டும்தான் அவர்கள் அவங்களை வந்து jallikattu காளை இதுதான் அவர்களோட வாழ்வா ஒரு நோக்கமாக இருக்கிறது. வந்து ஜாதியெல்லாம் அங்கே பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ வந்து உள்ளே போகிறதுக்காக வந்து ஒரு ஜாதியை வந்து இப்போ எல்லாருமே ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்துகிறாங்க. ஜாதியை வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து திறமையால் ஒரு முயற்சி பண்ணி தொடர் முயற்சியால் தான் நம்ம உள்ளே போக முடியும். அவ்வளோ கூட்டம் அவ்வளோ ஜனத்தொகை இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து எங்கள் ஜாதி, நான் அந்த ஜாதி சேர்ந்தோம், அதனால தான் உள்ள விட மாட்டேங்காங்க, யாராவது என்னை ஹெல்ப் பண்ணுங்க எப்படின்னு கேட்குறது வந்து அது எப்படி? jallikattu வந்து சரி தமிழர் விளையாட்டுனா அது தமிழர்களாக தான் பார்க்கணும். இந்த பேரை சொல்லி அறிவிக்கணும், இந்த ஜாதி காளைன்னு சொல்லி அறிவிக்கணும், இந்த ஜாதி காளையை உள்ளே விடணும் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய தவறு. ஸோ வந்து இதெல்லாம் வந்து எந்த மீடியாவில் பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா பேசுகிறதில்ல. தேவர் சமூகம் வந்து ஆரம்ப காலத்தில் சங்க இலக்கியங்களை தேவர் சமூகம் எப்படி இந்த ஆணிரை கவர்தர் ஆட்கோட் முறையில் வந்து jallikattu முறை கொஞ்சம் கொஞ்சமாக படம் வந்துச்சு அப்படிங்கிறத யாராவது பேசுகிறாங்களா? அதுவும் பேச மாட்டாங்க. பேசாமல் வெளிப்படையாக என்ன பேசுவாங்க, அது தேவர் சமூக விளையாட்டுலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எடுத்து சங்க இலக்கியங்களை எடுத்து படிங்க. அந்த காளைக்குமான ஆடு மாடு காளைகளுக்கு உண்டான தொடர்பு மறவர் சமூகத்துக்கும் கள்ளர் சமூகத்துக்கும் அகமுடையார் சமூகத்துக்கும் எந்த அளவுக்கு உண்டு அப்படிங்கிறத சங்க இலக்கியங்களில் நீங்கள் தேடி படிங்க. அதிகமான பாடல்கள் இருக்குது. அது யாருடைய விளையாட்டு, ஆரம்ப காலத்திலேருந்து யாருடைய விளையாட்டு, தேவர் சமூகத்துடைய விளையாட்டு, கள்ளர் மறவர் அகமுடையார் முக்குலத்தோர் சமூகத்துக்குடைய ஒரு மிகப்பெரிய வீர விளையாட்டு வந்து இந்த jallikattu. அது மாதிரி அமைச்சர் மூர்த்தி என்றைக்கோ ஆண்ட பரம்பரைன்னு பேசுனதை எடுத்து போட்டு அதுக்கும் இந்த jallikattu போட்டிக்கும் என்ன சம்மந்தம், இதில் நடக்கிற பிரச்சனைக்கும் அவர் என்றைக்கு ஆண்ட பரம்பரைன்னு சொன்னார்ல. அப்போ ஒருத்தங்களை வந்து நீங்கள் குறி வச்சு திட்டமிட்டு வீழ்த்தணுங்கிறத முடிவு பண்ணிட்டீங்க. இந்த பிரச்சனை என்னென்னா அந்த பிரச்சனையை மட்டும் பேசணும். நீங்கள் உள்ளே விடலை, அப்போ அதுக்கு என்ன காரணம், அப்போ உள்ள அதுக்கு என்ன கூட்டம், டோக்கன் கிடைக்கிறதுன்னு பிரச்சனையா அப்படிங்கிறத பேசுகிற விட்டு அவர் அன்னைக்கு அந்த மேடையில் ஆண்ட பரம்பரைன்னு பேசினார்லா அப்படிங்கிறதெல்லாம் வந்து திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட தேவர் சமூகத்துக்கும் எத்தனையோ சமூகங்கள் இன்றைக்கி மேடையில் என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, எத்தனையோ மந்திரி, எத்தனையோ எம்எல்ஏக்கள் என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதெல்லாம் பற்றி எந்த மீடியாவிலும் பேசுகிறதில்ல. அதை தேவ சமூகத்தை சேர்ந்தவங்க பேசிட்டாங்கன்னா உடனே அதை கொண்டு வந்து jallikattuல கனெக்ட் பண்ணி அவரோட பெயரை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதான் அங்கே பலருடைய நோக்கமாக இருக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அழகுத்தேவன் அப்படிங்கிற ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே காளை பிடிப்பதில் மிகப்பெரிய வீரனாக இருந்தார்.
ஸோ வந்து பல பாரம்பரியமாக கொண்டு வந்திருந்த வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தது வந்து இந்த தேவர் சமூகம் தான். இதை என்றைக்கோ விட்டுட்டு போயிருந்தா, அந்த காளையெல்லாம் பிடிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வந்து நாங்கள் தான் தமிழர்களோட விளையாட்டுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இன்றைக்கி அதே மாதிரி எத்தனையோ விளையாட்டுகள், எத்தனையோ இந்த வளரி, போர்க்கருவிகள், போர் ஆயுதங்கள், எத்தனையோ விளையாட்டு இது வரைக்கும் இன்றைக்கி கொண்டு வந்து இந்த தமிழர்களோட வீர விளையாட்டாக, தமிழர்களோட வீரத்தின் அடையாளமாக நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்க, தேவர் விளையாட்டுலாம் கிடையாது, அவங்களுக்குலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அலட்சியப்படுத்துறீங்க. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.